வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் ஈமானுடைய கிளைகளை பற்றி நாம் இந்த புனிதமிக்க ரமலானிலே அறிந்து வருகிறோம். அதுல வணக்க வழிபாடுகள், நம்பிக்கைகள் தவிர மனிதனுடைய நடவடிக்கைகளும் கூட ஈமானின் கிளைகள் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுல முக்கியமாக குறிப்பிட்டது பிறருடைய நலனை நாடுதல் அல்லது பிறருக்கு தொல்லை தராமல் இருத்தல். இந்த பிறர் என்பதில் யாரெல்லாம் வருவா, எப்படியெல்லாம் அவங்களுக்கு நம்ம நன்மை செய்யலாம், எப்படியெல்லாம் அவர்களுக்கு தீங்கு செய்யாம இருக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம கடந்த சில நாட்களாக அறிந்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக நேற்றைய தினம் கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் சிலது இருக்கிறது. அதையெல்லாம் ஒழுங்கா செய்யாவிட்டால் அவங்கள்ட்ட ஈமானுடைய கிளை இல்லை. ஈமான் ஆழமா இருக்குமேயானால் ஒரு கணவன் என்ற முறையில அவனுக்கு என்னென்ன கடமைகளை Islam சுமத்தி இருக்கிறதோ அந்த கடமைகளை அவன் செஞ்சு ஆகணும். செய்யலைன்னா ஈமான் ஆழமாக வேரூன்றவில்லை என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். அதே மாதிரி ஒரு மனைவி கணவனுக்கு என்ன செய்யணும் என்று கேட்டால் அது ரொம்ப விரிவாக சொல்ல வேண்டிய விஷயங்கள். என்ன செய்யணும்னா ரொம்ப விரிவாக விவரமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள், அதுவே ஒரு தலைப்பா சொல்ற அளவு உள்ள விஷயங்கள். சாட்டா சுருக்கமா சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒவ்வொருவருமே ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டவர்கள், தங்கள் பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று வரக்கூடிய ஒரு பெரிய Hadhees ல பெண்களை பற்றி சொல்லும்போது சொன்னார்கள், வல் மர்அத்து ஃபீ பைத்தி ஸௌஜிஹா ராயியத்துன். ஒரு பெண் அவளுடைய கணவன் வீட்டை பொறுத்தவரை அதை பராமரிக்கக்கூடியவளாக, பேணி நடக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். முதல்ல ஒரு பெண் என்ன செய்யணும்னா, இன்னொருத்தனுடைய வீட்டுக்கு நம்ம வந்துடுறோம், கணவன்கிற உரிமையை பெற்று வந்து விடுகிறோம். வந்த பிறகு கணவனுடைய வீட்டுல அதிகப்படியான உரிமை எடுத்துக்கிறோங்கிற பேர்ல பொருளை நாசமாக்குறது, வீண் விரயம் பண்றது, நம்ம வீட்டுல எவ்வளவு சிக்கனமா இருந்தோமோ அந்த மாதிரி இல்லாம பொருளாதாரத்தை நாசப்படுத்துறதெல்லாம் பெண்கள்கிட்ட இயற்கையாகவே இருக்குது. நம்ம பாக்குறோம், நிறைய பொருளாதாரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப கணவனுடைய பொருளாதாரத்தை வீண் விரயம் பண்ணாம அவனுடைய சக்திக்கு தகுந்தவாறு, அவனுடைய உழைப்பிற்கு வருமானத்துக்கு தகுந்தவாறு அவர்கள் வந்து பொருளாதாரத்தை செலவு செய்யணும். இல்லைன்னா அதை பத்தியும் அல்லாஹ் வந்து மறுமையில கேட்பானாம். எப்படி ஒரு கம்பெனியில ஒரு மேனேஜரா நியமிக்கப்பட்டவர் அதுல ஏதாவது முறைகேடு பண்ணா, வீண் விரயம் பண்ணா, தேவையில்லாத செலவு பண்ணுனா விசாரிக்கப்படுவாரோ, அதே மாதிரி ஒரு பெண் வந்து அவள்கிட்ட நீங்க முழு அதிகாரம், குடும்பத்தினுடைய முழு அதிகாரம் அவர்களில தான் இருக்குது. ஆண்கள் வந்து வீட்டை நிர்வகிக்கிறது ரொம்ப ரொம்ப குறைந்தவர்கள் தான். பெரும்பாலான வீட்டுல உள்ள பொருள்களை வாங்குறது போறது எல்லாமே பெண்கள் கையில தான் இருக்குது. ஆனால் இன்றைக்கு நீங்க பாக்குறீங்க, பெரும்பாலான பெண்கள்கிட்ட என்ன ஒரு பழக்கம் இருக்குன்னு கேட்டா, அவர்கள் என்னதான் கணவன் அவர்களுக்கு வாரி வாரி கொடுத்தாலும் சரி, இந்த கள்ளத்தனமாக தாய் வீட்டுக்கு சாமான்களை அனுப்புறது, கள்ளத்தனமா அம்மா கூப்பிட்டு ஏதாவது கொடுக்கறது, இது வந்து நிறைய பேர் இருக்கு. அக்கா தங்கச்சியை கொடுக்கறது, அவன் உழைக்காம தருதலையா சுத்தி இருந்தானா அண்ணன் தம்பிக்கா அவனுக்கு கூப்பிட்டு ரூபாய் கொடுத்துள்ளது, இதெல்லாம் எங்க இருந்து செய்யறது? அதாவது புருஷனுடைய வீட்டுல இருந்து அவனுக்கு தெரியாம, அவனுக்கு தெரிஞ்ச அவன் சம்மதத்தோட செய்வது வேற விஷயம், அவனுக்கு தெரியாமலேயே அவர்களுடைய தாய் வீட்டுக்கு சப்ளை பண்ணக்கூடிய காட்சியை நீங்க சர்வசாதாரணமா பார்க்கலாம். ஒரு 75% பெண்கள்கிட்ட இந்த நோய் இருக்கிறது. அதாவது வீட்டுல நம்ம சாப்பிட்டுக்கிறோம், நமக்கு வேண்டியது எவ்வளவு எடுத்துக்கிட்டாலும் தப்பு கிடையாது, நியாயமாக சாப்பிடுவதற்கு எடுக்கலாம். அது கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு பெண்மணி கேட்கிறாங்க, ஹிந்து ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மாதிரி என்னுடைய கணவர் வந்து ஒழுங்கா எனக்கு வந்து சஹீஹுல் புகாரியில 7161 Hadhees ஒழுங்கா செலவுக்கு தரதுல கஞ்சனா இருக்கிறார். என்னுடைய கணவர் வந்து எனக்கும் என் குழந்தைகளுக்கும் போதுமான அளவுக்கு தருவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது நான் அவருடைய காசை அவருக்கு தெரியாம எடுத்துக்கலாமா, புருஷனுடைய காசை எடுத்துக்கலாமான்னு அந்த அம்மா கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், எடுத்துக்க, ஆனா வந்து நியாயமான முறையில் எடுத்துக்க. அது எதுக்கு தான் எடுக்க அனுமதிக்கிறாங்க? ஒரு பெண்ணு வந்து தனக்காக எடுத்துக்கொள்ளலாம், தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி எடுத்துக்கொள்ளலாம், குழந்தைகளுக்காக வேண்டி சரியா கொடுக்க மாட்டேங்கிறாரா, அதுக்காக வேண்டி கணவனுடைய பொருளாதாரத்தை வந்து நியாயமான முறையில அவசியமான தேவையை கூட அவன் கொடுக்க மாட்டேங்கிறான்னா அதை எடுத்துக்கொள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சிருக்கிறாங்க. இதை தவிர இதுக்கு நியாயம் போடுறாங்க. இதுலயே ஊதாரித்தனம் பண்றதுக்கு இல்ல, அநியாயமா செலவு பண்றதுக்கு மகங்காரம் கேட்பான், பொருளை நாசப்படுத்தி வர்றதுக்காக வேண்டி, அதுக்கெல்லாம் எடுக்கக்கூடாது. அவசியமான உணவு, உடை, தேவையான பொருள்கள், பள்ளிக்கூடத்துக்கு தேவையான சாதனங்கள், இது மாதிரி இன்னைக்கு உலகத்துல என்ன தேவை அவசியமோ அது அவனுக்கு சக்தி இருக்கான்னு பார்த்து, அந்த கணவனுக்கு இதை கொடுக்க சக்தி இருக்குதா, இப்படிலாம் கொடுத்துட்டோம்னா நாளைக்கு அவன் கடன் வாங்காம இருப்பானா, அவனுக்கு வருமானம் வருதான்னு பார்த்து இதுக்குத்தான் எடுக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது. இன்னைக்கு நம்பி ஒருத்தன் வந்து என்ன செஞ்சான், அப்படி கொடுத்துட்டு போயிடறான். ஆம்பளைய பொறுத்த வரைக்கும் எப்படி நடக்கிறான்னு கேட்டா, பெரும்பாலும் வந்து குடும்பத்தோடவே இருக்கிற ஆம்பளைகள் ரொம்ப கம்மி. பெரும்பாலும் வெளியூர்ல போய் சம்பாதிப்பான், வெளியூர்ல தொழில் துறை வச்சிருப்பான், 3 மாசத்துக்கு ஒருக்கா 6 மாசத்துக்கு ஒருக்கா வருவான். சம்பளத்துக்கு இருந்தான்னா ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா வருவான், வெளிநாட்டுக்கு போனாண்டா 3 வருஷத்துக்கு ஒருக்கா வீட்டுக்கு வருவான். இவ்வளவு காலகட்டமும் முழு நம்பிக்கையோட ஒப்படைக்கிறான். முழு நம்பிக்கையோட வீடு வாச சொத்து சுகம் எல்லாத்தையும் பராமரிக்கிற பொறுப்பை ஒப்படைக்கிறான்னு சொன்னா எவ்வளவு விசுவாசமா நடக்கணும். இப்ப நமக்காக வேண்டி சேர்ந்து கஷ்டப்படுறாருன்னு சொல்லி விசுவாசமா நடக்கணும். இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்குன்னு கேட்டா, கணவனுக்கு தெரியாமலேயே அவங்க வீட்டு பொருளை எடுத்து அவங்க வகைராக்களுக்கு வீணான முறையில கள்ளத்தனமான முறையில கொடுக்கறாங்க பாருங்க. இதெல்லாம் பிராடு, திருட்டு, மோசடி. இந்த குற்றங்களுக்கு என்ன இருக்குதோ புருஷனுடைய இது நல்லா விட போறதில்லை. புருஷனுடைய இதுல உனக்கு என்ன அனுமதி இருக்குதோ அதைத்தான் எடுக்கணுமே தவிர அதுக்கு மேல எடுத்து அவனை ஓட்டாண்டி ஆக்கிடுறாங்க. 10, 3, 5 வருஷம் சவுதியில இருந்துட்டு வர்றான், என்னன்னு ஒண்ணும் இல்லைங்கிறான். 5 வருஷம் அனுப்பிக்கிட்டு இருக்கான், மாசம் மாசம் 5000 6000 அனுப்புறான். அது அப்படியே வந்து தானும் சாப்பிட்டு போட்டு மீதி எல்லாம் அம்மா வீட்டுக்கு பாப்பா வீட்டுக்கு நான் கொடுத்து முடிச்சு விட்டு கடைசியில கேட்டா வந்து ஏதாவது தொழில் செய்யலாம், இதோட செட்டில் ஆயிரும் வந்து கேட்டான்னா ஒண்ணும் இல்லைங்கிற ஒரு பொம்பளை. ஒரு பொம்பளை வந்து சிக்கனம் பண்ணி செய்யணுமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி எல்லாம் வந்து வீண் பொருளாதாரத்தை நாச களவாங்கிற திருடுற ஒரு புத்தி நிறைய பேர்கிட்ட இருக்கிறது. அது பாவம். உங்களுக்கு எது வரைக்கும் அனுமதி, உங்களுக்கு உங்க பிள்ளை குட்டிகளுக்கு நியாயமா எடுத்துக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது. இது போக திருடுவது மட்டும் பெண்கள் செய்யற தப்பு இல்லை, அவங்க உழைக்கிறது இல்லை பாருங்க. முஸ்லிம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் அவங்களும் சேர்ந்து கஷ்டப்பட்டு டபுள் வேலை சுமத்தி வச்சிருக்கிறாங்க. முஸ்லிம் சமுதாயத்துல பெரும்பாலும் பெண்களுடைய உழைப்புல யாரும் வாழ்வதில்லை. அவர்களுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம அவர்களுக்கு சேர்த்து ஆம்பளை தான் உழைக்கிறான். இந்த பொருளாதாரத்தை நாசப்படுத்துறதுல பெண்கள் முக்கியத்துவப்படுத்துறாங்க. எப்படி நாசப்படுத்துறாங்க? அரைப்படி அரிசிக்கு ஒன்றரை படி அரிசி போட்டு ஆக்க மாட்டாங்க, அதுல எல்லாம் கரெக்டா இருப்பாங்க. அதுல எல்லாம் வீணாக்குறது தற்செயலா வீணானதான் உண்டு, அந்த நாசம் இல்ல. ஒரு கல்யாணம் வரட்டுமே, ஒரு சுண்ணத்து வரட்டுமே, இதுல ஆடம்பரத்துக்கு பூரா யார் காரணம்னு விசாரிச்சு பாருங்க, பொம்பளையா தான் இருப்பான். இந்த ஊரை வளைச்சு பண்டை போடணும்னு இந்த புடிவாதம் பண்ணி எளவு வீட்டுக்கும் கல்யாண வீட்டுக்கும் வித்தியாசம் வேணாமா, இப்படி எல்லாம் வாதம் பண்றது யாருன்னு கேட்டா பொம்பளையா தான் இருக்கிறான். ஒரு சுண்ணத்து கல்யாணங்கிறதுக்காக வேண்டி பல்லாயிரக்கணக்கான ரூபாய் நாசப்படுத்துறது யாருன்னு கேளுங்க காரணத்தை. இவன் எவ்வளவு சொல்லி பார்ப்பான், அதெல்லாம் இல்ல நம்ம செய்யணுமா இல்லையா இப்படின்னு சொல்லி இந்த சுண்ணத்து கல்யாணத்துக்கு பொருளை வீணாக்குறது, பேர் வைக்கிறத பங்கன் ஆக்குறது, கல்யாணத்துக்கு பெரிய ஆடம்பரமான முறையில வீண் விரயம் பண்ணி செலவு பண்றது, இதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா என்ன சம்பாதிக்கிறவனுக்கு தான் தெரியும். அது நம்ம சமுதாயம் சம்பாதிக்கிறதுக்கு பாருங்க சுப்ஹானல்லாஹ் அவ்வளவு கஷ்டம். உலகத்துல வந்து கள்ள நோட்டு அடிச்சு நம்ம சம்பாதிக்கல, கஞ்சாவை உற்பத்தி பண்ணி சம்பாதிக்கல, நிறைய ஹலால் ஹராம் பாக்குறோம். இளமையெல்லாம் நாசமாக்கி வெளிநாட்டுல உழுவுறவைகள்லாம் நம்ம தலையில மண்டை வெடிக்குது. அந்த மாதிரியான பாலைவனத்துல போய் கஷ்டப்பட்டு அவன் வந்து ஒரு மாசம் அந்த வெயில்ல கடந்தான்னு சொன்னா 3000 ரூபாய் கொடுப்பாங்க. அவன் 300 ரூபாய் கொடுப்பான். நம்ம நாட்டுக்கு 3000 ரூபாய் போயிடுது.
அந்த நாட்டுல அவன் கொடுக்கறது அற்பமான 300 ரூபாய் காசு, இல்லைன்னா 400 ரூபாய் கொடுப்பான். ரியாலுக்கு 10 ரூபாய் இருக்கிறதுனால 3000 ரூபாய் 4000 ரூபாய் அனுப்பிடுறான். அதுக்கு ஒட்டகம் வைக்கிறான். அங்க போய் கவர்னர் வேலை யாரும் பாக்குறது கிடையாது, டெக்னீஷியனாவும் நம்மால் போறது கிடையாது. படிச்சாதானே. மத்தவங்க எல்லாம் போய் அரபு நாட்டுல, நம்ம முஸ்லீம் நாட்டிலையும் போய்கிட்டு இவன் வந்து அடிமையா தான் இருக்கிறான். இவங்க மத்தவங்க என்ன செய்யறாங்க, இங்கேயும் சீட்ல உட்கார்ந்து அதிகாரம் பண்றாங்க மத்த சமுதாயம். அரபு நாடு முஸ்லீம் நாட்டிலையும் சீட்ல உட்கார்ந்து அதிகாரம் ஆர்டர் பண்றது யாருன்னு கேட்டா படிச்சவன தானே உட்கார வைப்பான். அவன் டெக்னீஷியனா இருப்பான், உன் லேபரா போவாங்க, உன் எடுபடி வேலைக்கு தான் போவாங்களே தவிர அந்த ஹோட்டல்ல போய் மேனேஜரா உட்கார்ந்துருப்பான் அவன். இவர் தட்டு கழுவுவார். யாரு? நம்மால் முஸ்லீம் நாட்டுல இருந்து குத்துதான். ஏன் நீ படிக்கிறது இல்ல, ஒரு எதையாவது ஒரு துறையை தெரிஞ்சுக்கிறது, ஒரு தொழில்நுட்ப வல்லுநரா நீ போனேன்னு சொன்னா அங்கேயாச்சும் ஒரு 50,000 60,000 சம்பளம் வாங்கலாம், வாங்கிட்டு இருக்கிறாங்க. மற்றவர்கள் எல்லாம் வாங்குறது ஒப்பிட்டீங்கன்னா இவனுக்கு 3000 4000 தான் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறது. மற்றவங்க 1 லட்சம் ரூபாய் வாங்குறான், 50,000 ரூபாய் வாங்குறான். அப்ப அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு அரபி வீட்டு பிள்ளைகளுக்கு மழை ஜலங்களை கழிச்சா கழுவி விடுற வேலை, அவங்க வீட்டை கூட்டுற வேலை, பெருக்கிற வேலை, ஒட்டகம் வைக்கிற வேலை, பேரிச்ச மரத்துல ஏறி அந்த பேரிச்ச மரத்தை பறிச்சு போடுற வேலை, ரோடு போடுற வேலை, டேபிள் துடைக்கிற வேலை, இதுகளை தான் 90% பேர்.